திருச்சி அருகே ராமர் படத்தை செருப்பால் அடித்து எரித்த ஐந்தாம் தமிழர் சங்கம் அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் கைது. மேலும் சிலரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் நவல்பட்டு அடுத்துள்ள அயன்புத்தூர் கிராமத்தில் ஐந்தாம் தமிழர் சங்கம் என்ற அமைப்பினரால் ஆசிவக திருமால் வழிகாட்டு விழா என்ற பெயரில் கடந்த 28/9/2025 தேதி காலை 6 மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று மாலை 6 மணிக்கு நிறைவு பெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுமார் 100 பேர் கலந்து கொண்டுள்ளதாக தெரிய வருகிறது. அன்று இரவு அந்த அமைப்பின் நிர்வாகிகள் இந்து கடவுளான ராமர் உருவப்படம் பொறிக்கப்பட்ட பேனரை செருப்பால் அடித்து அதற்கு தீ வைத்து கொளுத்தி அந்த காணொலியை மேற்படி ஐந்தாம் தமிழ் சங்கத்தின் முகநூல் வலைதளம் உள்ளிட்ட ஏனைய சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்துள்ளனர். இது தொடர்பாக திருச்சி மாவட்டம் சமூக வலைதளம் மற்றும் ஊடகம் வழியாக சட்டம் ஒழுங்கு பிரச்சினை சம்பந்தமாக வரும் பதிவுகளை கண்காணித்து வரும் காவலர் சமூக வலைதளத்தை கண்காணித்து வந்தபோது கடந்த 30/9/2025 தேதி முகநூல் சங்கம் என்ற ஐடியில் இந்து கடவுள் ராமரின் உருவப்படம் நிற்பது போல உள்ள பிளக்ஸ் பேனரை வைக்கோல் வைத்து கட்டி செருப்பை கொண்டு அடித்தும் ராவணனே போற்றி ராவணனே போற்றி என கூறி ஒருவர் நெருப்பை வைத்து கொளுத்துவது போல வீடியோ பகிரப்பட்டிருந்தது. மேலும் அந்த வீடியோவில் சுமார் 5 முதல் 6 நபர்கள் சுற்றியிருந்து உருவப்படத்தை எரிப்பது போலவும் வீடியோ முடிவில் 10 தல 10 தல என பாடலுடன் ராவண இந்திரனை போற்றி போற்றி என்றும் ஐந்தாம் தமிழர் சங்கத்தில் இணைய விரும்புவோர் இந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளவும் என 9597145588 மற்றும் 8870353835 என்ற எண்களும் டைப் செய்து பதிவிட்டுள்ளனர். மேற்படி நபர்கள் இந்து கடவுள் ராமரை அவமதிக்கும் உள் நோக்கத்தோடு சமூக வலைதளமான முகநூலில் வீடியோவை பதிவிட்டு பொதுமக்களிடையே கலவரத்தை தூண்டி பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையிலும் மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையிலும் பரப்பியுள்ள நபர்கள் மீதும் மற்றும் அவர்களுக்கு ஆதரவளித்த நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கும்படி மேற்படி சமூக வலைதள கண்காணிப்பு காவலர் கார்த்திக் கொடுத்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இவ்வழக்கில் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை ராஜாளிப்பட்டி அடுத்துள்ள கவரப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் என்பவரின் மகன் 36 வயதான அடைக்கலராஜ் என்பவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டார். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய நபர்களை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதுபோன்று சமூக வலைதளங்களில் பொதுமக்களிடையே கலவரத்தை தூண்டி பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையிலும் மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையிலும் பதிவுகளை பதிவு செய்தாலோ பகிர்ந்தாலோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்தினம் எச்சரித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக இந்து முன்னணி கட்சியின் சார்பில் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.